வணக்கம், நாங்கள் உங்கள்
இது உங்கள் Cheral.
Thavam Thamildasan.
Thavam Thamizhdasan.
தமிழிசூழ் மதுரையில் வந்து முதல் பகுதியாக இப்போ குன்னத்தூர் போய்கிட்டு இருக்கோம். குன்னத்தூரில் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், ஏன் குன்னத்துக்கு வரணும்னு மக்கள் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? அப்படி குன்னத்தூர்ல என்ன இருக்குது?
இப்போ குன்னத்தூரை பொறுத்தவரையும் நாம இந்த தமிழிசூழ் மதுரையில தமிழி கல்வெட்டு இருக்கிற 15 மலைக்குன்றுகளை தொடர்ச்சியா பயணம் போறோம். அதுல முதல்ல வந்து இப்ப நாம குன்னத்தூர் போயிட்டு இருக்கிறோம். குன்னத்தூர் என்ன இருக்கு அப்படின்னா, நாம போற பயணத்திற்கான காரணமாக அங்க 2100 வருடம் பழமையான தமிழி கல்வெட்டுகள் 3 கல்வெட்டுகள் இருக்கு. அது போக குகை தளம் ஒன்று இருக்குது. இவை போக ஒரே இடத்துல 3 குடைவரை கோயில்கள் இங்க இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மற்ற மதுரையில கூட மதுரையில் இல்லாத சிறப்புன்னு பார்த்தோம்னா குன்னத்தூர்ல ஒரே இடத்துல 3 குடைவரை கோயில் இருக்கு. மலையை குடைந்து கோயில் அமைக்கும் கூட முறை கிட்டத்தட்ட 1300 வருடம் பழமையானது அது. அது போக முற்கால பாண்டியர்கள் பிற்கால பாண்டியர்களுடைய கட்டுமான சிவன் கோயில் வந்து இந்த இடத்துல ஒரு 5க்கும் மேற்பட்ட கோயில் இருக்கு. உலகநாதர் கோயில், மூலப்பால ஈஸ்வரர் கோயில், ஊர்காவலன் கோயில், தனியான ஈஸ்வரம், வைரவன் ஈஸ்வரர் கோயில்னு இப்படி பல்வேறு 700 ஆண்டுகள் 1000 ஆண்டுகள் பழமையான சிவன் கோயில் ஒரே இடத்துல இருக்கிறத பாக்குறோம் குன்னத்தூர்ல. அப்புறம் 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த 700 வருஷம் பழமையான ஒரு பெருமாள் கோயில் சிதிலமடைந்த நிலையில் இருக்கிறத பாக்குறோம். மேற்கொண்டு அங்க வேற என்ன இருக்குன்னா, அப்புறம் அந்த குன்றத்தூர் அப்படின்னு சொல்லும் போது அந்த காலத்துல வந்து கல்வெட்டில் என்ன பாக்குறோம், குன்றத்தூர் குலக்கீழ் நாடு அப்படின்னு அந்த ஒரு நாட்டு பிரிவே அந்த குன்றத்தூருடைய குலத்தினால் அமைந்த நாட்டு பிரிவினாவே பிரிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கண்மாய் ஏரி அங்க இருக்குது. அதை வந்து கல்வெட்டுல ஆதிச்ச பேரேரினே கல்வெட்டு குறிப்பிடுது. குன்றத்தூர் குலக்கீழ் நாடு அப்படின்னு குறிப்பிடுற அளவுக்கு முக்கியமான ஒரு கண்மாயா இருந்திருக்குது. அந்த கண்மாயில பறவைகளாளர்கள் ஏறக்குறைய 150க்கும் மேற்பட்ட பறவைகள் இருக்கு ஆவணப்படுத்திருக்காங்க. ஒரு பறவைகள் சரணாலயமா அறிவிக்க தகுதி வாய்ந்த ஒரு கண்மாய் அந்த பகுதியில் இருக்குது. அது போக வந்து அந்த கண்மாயிலிருந்து வரக்கூடிய ஒரு வாய்க்காலுக்கு தட்டான் வாய்க்கால்னு பேர் இருக்கு. அந்த ஊர்ல இன்னைக்கும் வந்து அந்த வாய்க்கால தட்டா வாய்க்கால் அப்படி தட்டை வாய்க்கால்னே சொல்லக்கூடிய 700 வருஷம் பழமையான ஒரு வாய்க்கால் அங்க இருக்கிறது. அது போக நாட்டார் தெய்வங்கள், பல்வேறு நாட்டார் தெய்வங்கள், கிராம தெய்வங்கள் இருக்கு. குறிப்பா மகாலட்சுமி கோயில் வந்து அந்த ஊரினுடைய பொது கோயிலா இருக்கிறத பாக்குறோம். கோயிலுக்கு பக்கத்திலேயே வந்து முக்கியமான தர்கா பாபா புகுருதீனுடைய தர்கா ஒன்று இருக்குது. அங்க பக்கத்திலே வந்து ஒரு நடுகள் வழிபாடு ஒண்ணு இருக்கிறத பாக்குறோம். இது போக வந்து அந்த பெருமாள் கோயில் பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருங்கற்கால சின்ன நெடுகல்னு சொல்லுவாங்க. இறந்தவருக்கு ஒரு கல் வைத்து வழிபடக்கூடிய பழமையான ஒரு கல் அமைப்பு இருக்குது. அதை இன்றைக்கும் ஊர்ல வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அமைப்போடு இருக்கிறத நம்ம பாக்குறோம். அப்படி பல்வேறு சிறப்புகள் கொண்ட அந்த குன்னத்தூர் பகுதி. நீங்க வரலாற்று சிறப்புகள் நிறைய இருக்கு பாக்குறதுக்கு. இந்த வரலாறு எதுவுமே எனக்கு வேணாம், சும்மா டைம் பாஸ் வர்றோம் அப்படின்னா கூட அந்த மலையின் மேல ஏறி நின்று சுத்தி இருக்கிற ஊரினுடைய பசுமையை பார்ப்பதற்கு அவ்வளவு ரம்யமா இருக்கும். அதனால எல்லாரும் இந்த மலைக்கு வரலாம்.
madurai கிழக்கு வட்டம் மாக்குன்னத்தூர் துரை பரமசிவம் இந்த கோவில் நிர்வாகி. நம்ம எங்கள் ஊர் வந்து ரொம்ப பழமையான ஊர். அந்த ஊருக்கு முதல்ல ஒரு பேரே இருந்திருக்கு, திருக்காவல் நல்லூர். மன்னர் காலத்தில் திருக்காவல் நல்லூர், திருண்டா கோவில்கள், கோவில்கள் நிறைந்த காவல் காக்கக்கூடிய ஊர் அப்படிங்கிற அர்த்தத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் குன்று இருப்பதனால் குன்றத்தூராகி குன்னத்தூராகி மருவி இன்னைக்கு குன்னத்தூர்னு அழைக்கப்படுகிறது. இந்த ஊரில் வந்து அந்த காலத்தில் இருக்கையில் இஸ்லாமியரும் இந்துக்களும் எல்லாம் 2 பேரும் இருந்திருக்காங்க. அங்கே ஒரு பழமையான தர்காவும் இருக்குது, பாபா புகர்தீன் பள்ளி அண்ட் தர்கா. ஆனால் இப்போ ஒரு இஸ்லாமிய குடும்பம் கூட அங்கே இல்லை. ஆனாலும் அந்த கோவிலை பராமரிச்சுட்டு வர்றது நம்ம மாதிரி ஆட்கள் நாங்கள் தான் பராமரிச்சுட்டு வரோம், பார்த்துக்கிட்டு வரோம்.
தர்காவை நீங்கள் தான் பராமரி.
இதை இந்த அவருக்கு ஒவ்வொரு இதுலேயும் மகாலட்சுமி ஆலயம், அதுவும் பழமையானது. அந்த காலத்துலேருந்து சாவடியாக இருந்தது முதல்ல, அதுக்கப்புறம் இப்போ ஆலயமாக வச்சு அதில் வழிபட்டுக்கிட்டு வர்றோம். அவங்க வருடத்துக்கு ஒரு முறை கந்தூரின்னு கொடுப்பாங்க. அன்னைக்கு நாங்கள்லாம் போய் சாப்பிடுவோம், வைப்போம். அதெல்லாம் நல்லா நடக்கும். இருக்கிறது பூரா
சரி, இப்போ இந்த கோயிலை பற்றி சொல்லுங்க.
இந்த கோயிலை பற்றி சொல்லுங்க.
இது நம்ம மொத்தம் இருக்குது. ஆமாம், 8 சிவன் கோவில் ஊர்லேயே இருக்குது 8 சிவன் கோவில்.
நம்ம ஊரில் இருக்கு 8 சிவன். ஆ,
இன்றைக்கி அந்த 8 சிவன் கோயிலில் 3 கோவில் சிதிலமாகி போய் கிடக்கு.
ஓ,
இது நம்ம அமர்ந்திருக்கிறது வந்து உலகநாதன் திருக்கோவில், அடுத்து உதயமலை, பின்னாடி இருக்கிறது மறைமலை, மலை மேலே இருக்கிறது ஊர்காவல சிவன், அதுக்கு முழுக்க சிதிலமாகி போய் கிடக்கு. ஊர்னி கரையில் இருக்கிறது ஊர்காவல சிவன், மலை மேலே இருக்கிறது வீரபத்திர சிவன், அது சிலமாகி கிடக்கு.
இது உதயமலை, அது மறைமலையா?
மறைமலை அங்கே இருக்கிறது மலை மேலே, பின்னாடி இருக்கிறது சூரியன்.
பின்னாடி இருக்கு.
மறையின் போது இருக்கிறனால மறைமலை. இது உதயமலை சிவன், உதயமாக
ஓ, நம்ம உதயகிரின்னு சொல்கிற மாதிரி அது உதயமலை, அஸ்தகிரின்றது மறைமலை.
மறைமலை.
சரி, அப்போ அங்கே நீலகண்டம்
திருநீலகண்டேஸ்வரர் கோயில், அதுவும் பழமையான கோயில்.
அந்த மலைக்கு பேர் இருக்கா?
அங்கே மலைக்கு பேர் இல்லை.
ஆ
அது எங்கள் கம்மாய்க்குள்ளே வைரவனேஸ்வரர் கோயில் எங்கள் கம்மாய்க்குள்ளே இருக்குது.
ஆ ஆ ஆ
அதுவும் முழுக்க சிதிலமாகி போய் கிடக்கு. ஊருக்குள்ளே இருக்கிற ஒரு பேர் வந்து தனியான ஈஸ்வரம், அது அங்கே ஊருக்குள்ளே இருக்குது.
ஆ.
இந்த 8 சிவன் கோயிலில் அந்த 5 சில வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்கு.
இந்த சமணர் படுகை.
தோழர் மேலே பாருங்க, நம்ம தேடி வந்த தமிழி கல்வெட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 2100 ஆண்டுகளுக்கு முந்தின கல்வெட்டுங்கிறது தெரியுது. இதுல கல்வெட்டு சொல்லப்பட்டிருக்கு என்ன செய்தின்னா, அடாரை ஈத வைக ஒன் நூறுகள் நெல். அது நல்லாவே இப்போ கூட அதை புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. என்னன்னா இந்த பள்ளிக்கு வந்து 100 கிராம் நெல் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது உறுதியாகுது. அப்போ இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நெல் பயிர் வளரக்கூடிய ஒரு விவசாய பகுதியாக இருந்துக்கிறது உறுதியாகுது. இன்னொரு கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னா, இளந்தன் கரியல் நல் முள உகை, அதாவது இளந்தை என்பவரால் இந்த குகை உருவாக்கப்பட்டதுங்கிறத ஒரு பொருள்பட சொல்லுது. மூணாவது கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னா, பழி கொடுபி, அதாவது ஒரு நிறைவு வராத எழுத்தா இருக்குது, கல்வெட்டா இருக்குது. அதனால அதுல என்ன செய்தி சொல்ல வந்தாலும் நம்மளால புரிஞ்சுக்க முடியல.
இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த இது வந்து விஜயநகர காலத்துக்கு கிபி 1505ஆம் ஆண்டு கல்வெட்டு. இது விஜயநகர பெருவேந்தர் இம்முடி நரசிங்கராயரின் ஆட்சி காலத்தில் madurai மண்டலத்தின் கர்த்தாராக பணியாற்றி வந்த வீரமராசாயன் என்பவரின் வரிச்சூரில் உள்ள வீரபத்திர நாயனார் கோயிலுக்கு மலைக்குடி, புளியங்குளம் போன்ற ஊர்களை தானமாக வழங்கிய செய்தியை இந்த கல்வெட்டு சொல்கிறதாக நம்ம தொழில்துறையில் இருக்கக்கூடிய ஆவணங்கள் சொல்லுது. வரிச்சூர் பக்கத்தில் இருக்க குன்னத்தூர் அப்படிங்கிற கிராமத்தை வந்திருக்கிறோம். இந்த குன்னத்தூர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 7000 ஆண்டுகள் பழமையான ஒரு ஊராக அறியப்படுகிறது. அதற்கான வரலாற்று தடங்கள் இந்த பகுதியில் இருக்குது. இப்போ நாம் உட்கார்ந்துருக்கிற இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா குன்னத்தூர் மலையில் இருக்கக்கூடிய ஒரு குடைவரை கோயில். இந்த குன்னத்தூர் இந்த மலையிலே வந்து பார்த்திங்கன்னா 2 குடைவரை கோயில் இருக்குது. மொத்தம் குன்னத்தூரில் 3 குடைவரை கோயில்கள் இருக்குது. அப்போ இந்த மலைப்பகுதியில் மட்டுமே 2 குடைவரை கோயில் இருக்குது. ஒன்று கிழக்கு நோக்கி இருக்கிறதுனால இதை வந்து ஒரு உதயகிரீஸ்வரர் குடைவரை கோயிலும், அதே மாதிரி இந்த மலையினுடைய பின்புறம், அதாவது சூரியன் அஸ்தமாகக்கூடிய இடத்துல மேற்கு திசையில் இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய குடைவரை கோயில் வந்து அஸ்தகிரீஸ்வரர் கோயில் குடைவரை கோயிலும் இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இந்த கோயில்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1300 வருடங்கள் பழமையான கோயில். இந்த கோயில் வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக அறிவித்து பாதுகாத்து வர்றாங்க. இந்த பகுதியில் இந்த உதயகிரீஸ்வரர், அஸ்தகிரீஸ்வரர் இந்த கோயிலையும், அதே மாதிரி பக்கத்தில் வந்து சமணர் படுக்கை கொண்ட படுக்கைகளுடன் கூடிய தமிழி கல்வெட்டுகள், 3 தமிழி கல்வெட்டுகள் இருக்குது. ஸோ அதுவும் வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்ட இடமா இருக்குது. இப்போ குன்றத்தூர் பகுதியில் வந்தீங்கன்னா பல்வேறு வரலாற்று சின்னங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முக்கால பாண்டியர் காலத்தில் எழுப்பப்பட்ட குடையப்பட்ட கோயில்களாக இது இருக்குது. அப்படியே இந்த உதயகிரீஸ்வரர் கோயில் குடைவரை கோயிலிருந்து மலையினுடைய பக்கவாட்டிலே அப்படியே மேலே ஏறினோம்னா மலையினுடைய உச்சிக்கு போயிடலாம். மலை சின்ன மலை தான், ஒரு 15 நிமிஷம் 15 நிமிஷத்தில் அப்படியே மலை ஏறிடலாம். மலை ஏறணுன்னா மலையினுடைய உச்சியில் ஒரு ஒரு சிதிலமடைந்த நிலையில் ஒரு சிவன் கோயில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த சிவன் கோயில் வந்து ஒரு முற்கால பாண்டியர்களுடைய கோயில். கிட்டத்தட்ட அது ஒரு 1100 1200 வருடம் பழமையான கோயில். அந்த கோயில்லையும் கல்வெட்டுகள் இருக்கு. வாங்க போய் பார்ப்போம்.
இது மூல பல ஈஸ்வரம். கிபி 9-10ஆம் நூற்றாண்டு குன்றத்தூர் கீழ் நாட்டு காவனூர் அரையன் ஈக்கன் என்பவர் குன்றத்தூர் கீழ் நாட்டு பிரமதேயத்தில் உள்ள மூல பல ஈஸ்வரம் என்ற சிவாலயத்திற்கு திருச்சென்னடைக்காக வேண்டி கொடையளித்திருந்தமையை இக்கல்வெட்டு புலப்படுத்துகிறது. அந்த கீழே பார்த்தீங்க இல்லையா, இந்த கல்வெட்டு வந்து சொல்ற செய்தி வந்து இதுதான். கோயில் தளத்துக்கு பேர் என்ன தெரியுமா? மூல பல ஈஸ்வரம் இந்த கோயிலோட பேர். ஓகே ஓகே போட்டோம்.
இப்போ நாம இந்த மலையிலேருந்து இந்த மலைக்கு பின்புறமா அந்த கிட்டத்தட்ட குவாரி நடந்திருக்குது.
கம்மா தெரியுதா?
கிட்டத்தட்ட எல்லா பழமையான மதுரையில் இருக்கக்கூடிய எல்லா மலைக்குன்றுகளும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக குவாரிகள் இருந்திருக்குது. இத்தனைக்கும் அங்கே வந்து ஒரு 13ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகளோட கூடிய ஒரு குடைவரை கோயில், நீலகண்டேஸ்வரர் கோயில் இருக்கு. அந்த மலையுமே கிட்டத்தட்ட சுரண்டப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். பல்வேறு போராட்டங்கள், பல்வேறுடைய மக்களினுடைய மன்றாடுதலுக்கு பிறகு இந்த மலைகள்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கு.
நிறுத்தப்பட்டு
அப்போ நாம இந்த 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 மலைக்கு அப்படியே இந்த பக்கம் பார்க்கறது ஒரு கண்மாய் கிட்டத்தட்ட வத்தி போயிருக்குது, இன்னைக்கு தண்ணி இல்லாமல் இருக்குது. இது ரொம்ப சூழலியல் சார்ந்து ரொம்ப முக்கியமான ஒரு கண்மாய். இந்த கண்மாயில மட்டும் ஏறக்குறைய ஒரு 150க்கும் மேற்பட்ட பறவைகள், நீர் சார்ந்த பறவைகள் வந்து ஆவணப்படுத்தப்பட்டிருக்குது. மதுரையில வந்து ஒரு பறவைகள் சரணாலயமா அறிவிக்க தகுதி வாய்ந்த கண்மாய்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கண்மாய்களை சொல்லலாம். அதுல ஒரு கண்மாயாக இந்த குன்றத்தூர் கண்மாயை சொல்லலாம். கல்வெட்டுகள்லேயே பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் குலக்கீழ் நாடு அப்படின்னு தான் இருக்கும். அந்த குன்றத்தூர் குளம் அப்படிங்கிறது இந்த குளம் தான். இதுல கல்வெட்டுல இன்னொரு இடத்துல கூட ஒரு இடத்துல வந்து ஆதிச்ச பேரேரி அப்படின்னு சொல்றாங்க. ஏறக்குறைய ஒரு 1000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த கண்மாய் 500க்கும் மேற்பட்ட ஏக்கர்களுக்கு ஆயக்கட்டு வேளாண்மைக்கு வந்து நீர்ப்பாசனம் தரக்கூடிய ஒரு பெரிய கண்மாய். கல்வெட்டுகள் ஆதிச்ச பேரேரின்னும் குன்றத்தூர் குலக்கீழ் அப்படின்னு குன்றத்தூர் குளம்னு சொல்லப்படுற இந்த கண்மாய் வந்து ஒரு பறவைகள் சரணாலயமாக ஆக்குவதற்கும் தகுதி வந்த கண்மாய். இதுல வந்து மருத்துவர் பத்ரிநாராயண போன்றவர்கள் இன்னும் பறவையாளர்கள் வந்து 150க்கும் மேற்பட்ட பறவைகள் வந்து இந்த இடத்துல இருப்பதை வந்து ஆவணப்படுத்தியிருக்கிறார்.
ஆவணம் செய்திருக்கிறார்கள்.
குன்னத்தூர் மலையினுடைய கிழக்கு பக்கத்தில் இருக்கிற உதயகிரி ஈஸ்வரர் கோயில், அப்புறம் சமணர் படுகை, இதை தாண்டி அப்படியே நம்ம வந்து இந்த உதயகிரீஸ்வரர் கோயிலுக்கு பின்னாடி, அதாவது மேற்கு பக்கம் இருக்கிற ஒரு இடிந்த நிலையில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போகிறோம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அஸ்தகிரீஸ்வரர் கோயில், அப்படியே நீலகண்டேஸ்வரர் கோயில் வரிசையாக போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த உதயகிரீஸ்வரர் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற மேற்கு பக்கமாக இருக்கிற ஒரு இடிந்த நிலையில் இருக்கக்கூடிய சிவன் கோயில், இதை அவங்க ஊர்காவலன் சுவாமி ஆலயம் அப்படின்னு குறிப்பிட போர்டு வச்சிருக்கிறாங்க.
கல்வெட்டுகள் இங்க வந்து சிதைந்த நிலையில இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் வந்து பார்க்க முடியுது. இது அரசனுடைய ஆவணங்கள் என்ன சொல்றாங்கன்னா கிபி 13ஆம் நூற்றாண்டு அப்படின்ற அந்த கல்வெட்டினுடைய வயதை சொல்றாங்க. அப்படி பார்த்தோம்னா இந்த இடிந்த நிலையில இருக்க கோயில் ஒரு 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சிறப்பான இயங்கிக் கொண்டிருந்த ஒரு சிவன் கோயிலா அதை வந்து நம்ம பார்க்க முடியும், தெரிஞ்சு கொள்ள முடியுது. அப்படி 700 ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் இன்றைக்கு முற்றிலும் சிதைந்த நிலையில, ஆனால் மக்களுடைய வழிபாட்டில் அது இடிந்த நிலையில இருந்தாலும் மக்களோட வழிபாட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம ஊர்காவலன் கோயில் பார்த்தோம். அதே மாதிரி இந்த ஊர்காவலன் கோயிலை தாண்டோண்டு தான் இந்த அஸ்தகிரீஸ்வரர் குடைவரை கோயில் இருக்கு. இது முற்கால பாண்டியர்களுடைய கோயில். முற்கால பாண்டியர் மன்னர்களுடைய கோயில்கள் வந்து உதயகிரீஸ்வரர் கோயிலும் அஸ்தகிரீஸ்வரர் கோயிலும் மலைக்கு உச்சியில இருக்கிற அந்த வீரபத்திரன் கோயில் அப்படின்னு சொல்லப்படுற மூலப்பல ஈஸ்வரர் கோயில் வந்து இந்த மூன்று கோயில்களும் முற்கால பாண்டியருடைய கோயில். அந்த வகையில இந்த அஸ்தகிரீஸ்வரர் கோயில் வந்து ஒரு குடைவரை கோயில், ரொம்ப முக்கியமான கோயில் குன்னத்தூர்ல.
இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னாக்க நீலகண்டேஸ்வரர் கோயில் சொல்லப்படுற, அதே மாதிரியா கன்னிமார் கோயில் சொல்லப்படுகிற இந்த இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் பூட்டியே தான் கிடக்கு. குடைவர கோயிலில் பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 700 ஆண்டுகள் பழமையான கிபி 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுக்கள், 19ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகள் இங்கே இருக்குது. குடவர கோயில் ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியப்படுதுன்னா, 3 பிற்கால பாண்டியர் காலத்து அவர்களுடைய பெயரை குறிப்பிடுகிற கல்வெட்டுகள் இருப்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
நீலகண்டேஸ்வரர் குடைவரை கோயில்ல 3 பாண்டிய மன்னருடைய பெயர்கள் இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோழ நாட்டிலிருந்து பாண்டியர் ஆட்சியை மீட்ட சோநாடு கொண்டருடைய முதலாம் சுந்தர பாண்டியனுடைய காலத்து கல்வெட்டும், அடுத்து முதலாம் சடையவர்மன் குலசேகரன் பாண்டியனுடைய காலத்து கல்வெட்டும், சடையவர்மன் சுந்தரபாண்டியன் பெயர் பொறித்த கல்வெட்டும் ஒரே கோயில்ல 3 பாண்டிய மன்னருடைய பெயர் பொறித்த கல்வெட்டு காணப்படுது.
இந்த கோயிலையும் பாருங்க, இது வந்து தனியான ஈஸ்வரன் கோவில். இதுவும் பிற்கால பாண்டியனுடைய கோயில் தான். இந்த கோயில் இன்னைக்குள்ள சூழலில் பார்த்தீங்கன்னாக்க அதாவது சிதலமடைஞ்ச நிலையில இருக்குது. இன்னும் சொல்ல போனால் முற்றிலும் அழியிற நிலையில இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சிதைஞ்சு போயிருக்குது. இதே மாதிரி நம்ம இங்கே கோயில்னு சொல்கிறோம், அங்கே வெளிநாடுகளில் உள்ள பல்வேறு வரலாற்று கல்வெட்டு சின்னங்கள்லாம் வந்து ரொம்ப கவனமாக பாதுகாக்கிறாங்க. ஆனால் இங்கே அப்படி ஒரு நிலை இல்லை. இதை உள்ளாட்சி அமைப்புகளும் அரசுமே வந்து கூர்ந்து கவனித்து இதை மறுசீரமைப்பு பட்டினா வரலாறை மீட்டெடுத்த பெருமை இந்த அரசுக்கும் உள்ளாட்சி அமைப்புக்கும் சேரும். அதை தயவு செய்து இதை மீட்டெடுக்க வேண்டிக்கிறோம்.
தனியான ஈஸ்வரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த சிவன் கோயில்ல பாத்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு காணப்படுது. குறிப்பா இந்த கோயில்ல வந்து பார்த்தோம்னா மாறவர்மன் குலசேகரனுடைய கிபி 1296ஆம் கல்வெட்டு வந்து குறிப்பிடப்படுது. இங்க பதிவு செய்யப்பட்ட கல்வெட்டுகள்ல இங்க வந்து காலகண்ட தேவன் அப்படின்னு ஒரு அளவை குறிப்பிடக்கூடிய ஒரு மரக்காலும், அதே மாதிரி இந்த கல்வெட்டிலிருந்து தான் இந்த குன்றத்தூர் இருக்கிற இந்த கண்மாய்க்கு பேரு ஆதிச்ச பேரேரினும், அதே மாதிரி அந்த ஆதிச்ச பேரேரியிலிருந்து வெட்டப்பட்ட ஒரு கால்வாய்க்கு தட்டான் வாய்க்கால்னும் இருக்கிற செய்தியை நம்ம அறிந்து கொள்ள முடியுது. அப்படி ஒரு முக்கியமான கல்வெட்டுகளை தாங்கி நிற்கிற இந்த கோயில் இப்படி சிதலமடைந்து கிடைப்பது வந்து உண்மையிலேயே வருத்தத்துக்குரிய செய்தியா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் மெனக்கெட்டா நம்ம அரசுகள் மெனக்கெட்டா இதை வந்து நம்ம பாதுகாக்க முடியும். அடுத்து இதை விட சிதலமடைந்த நிலையில இருக்கிற பெருமாள் கோயில் குன்னத்தூர் இருக்கு, அதை போய் பார்ப்போம்.
madurai மாவட்டம் குன்னத்தூர்ல இருக்கிற ஒரு பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். பொதுவாக சிவன் கோயிலை ஈஸ்வரம்னு, பெருமாள் கோயிலை விண்ணகரம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு 13ஆம் நூற்றாண்டு கோயிலுக்கு நம்ம வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு பெரிய கோயிலாக இருந்திருக்கணும். இன்னைக்கு நடுப்பகுதி முழுக்கவும் சிதலமடைந்து கட்டடங்கள் இல்லாமல் இருக்குது. நுழைவாயிலும் கருவறை மட்டுமே இன்னைக்கு சன்னதி மட்டுமே ஒரு பார்க்கக்கூடிய தோற்றத்தில் இருக்குது.
இந்த பிரகாரங்கிறது பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த ஏரியாவில் பாருங்க, நல்லாவே தெரியும். பிரகாரமாக இருந்திருக்குது. உள்ளே வந்து ஒரு நீளமான கோவிலாக இருந்திருக்குது. ஆனால் இன்னைக்கு அதுக்கான ரோடு இல்லை. ஆனால் அதுக்கான அஸ்திவாரம் சொல்லுவோம் இல்லையா, அது மட்டும் இருக்குது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கே பயமாக இருக்குது. உள்ளே போனால் பயங்கரமான ஸ்மெல். அதாவது கருவறையில் இன்னைக்கு நிலைமைக்கு வவ்வால்கள் குடியிருக்கும் கூடாத்தான் இன்னைக்கு இருக்குது.
இந்த குன்னத்தூர் பெருமாள் கோயிலையும் பார்த்தீங்கன்னா கிபி 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுகளும் அதே மாதிரி கிபி 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுகளும் அரசால் ஆவணப்படுத்தப்பட்டிருக்குது. இதுவும் நாம என்னன்னா ஒரு 700 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான ஒரு பெருமாள் கோயிலாக நம்ம அதை பார்க்க முடியும். இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுகளும் கிட்டத்தட்ட பாதி சிதலமடைந்த நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். 700 ஆண்டுகள் பழமையான இந்த பெருமாள் கோயிலையும் அரசு கொஞ்சம் மெனக்கெட்டா இதையும் நம்மளால மீட்க முடியும். குன்னத்தூர் வரிச்சூர்ல இவ்வளவு வரலாற்று சின்னங்களை வந்து நம்ம பார்த்துருக்கிறோம். இந்த இடத்துக்கு அவசியம் வாய்ப்பு இருக்குங்களா குடும்பத்தோட வாங்க. டிஸ்கிரிப்ஷன் நம்ம வந்து லிங்க் கொடுத்துருவோம். தொடர்ச்சியா நாம தமிழிசூழ் மதுரை அப்படிங்கிற இந்த எபிசோட்ல நம்ம குன்னத்தை ஒரு தேநீரோட நிறைவு செய்யறோம். வாங்க அடுத்தடுத்த தமிழிசூழ் மதுரை குன்றுகளுக்கு போவோம்.